பாருங்க, அவனுக்கு முங்கு நீச்சல் தான் தெரியும்.
என்ன நீச்ச?
முங்கு நீச்சல் தான் தெரியும் அவனுக்கு. பெரிய பெரிய
இல்ல, லட்சுமணனுக்கு முங்கு நீச்ச தான் தெரியும். எந்த ராமாயணத்திலும் போடலையப்பா?
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
இல்ல.
நீங்க படிக்கல, நீங்க படிக்கல.
டேய், வால்மீகி ராமாயணத்திலையா?
அதுல இல்லை இல்லை ஆஹா அதுல இல்லை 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 இல்லை
இல்ல இல்ல. கம்பா ராமாயணத்திலையா? இல்ல இல்ல. துளசிதாசர் ராமாயணத்திலையா? இல்ல இல்ல. அப்ப நான் எந்த ராமாயணத்தில் இல்லாதவங்களும் எப்படி லட்சுமணனுக்கு முங்கு நீச்ச தெரியும் சொல்லுவ நீ?
இது போட்டிருக்கேன்.
போடல.
இது யார் எழுதுன தெரியுமா?
யாரு?
பிரிகன்ஸ் நெப்போலியன் சொல்லிட்டு ஒரு ஆங்கில கவிஞர்.
பிரிக்கன்ஸ் நெப்போலியனா?
ஆமாம், அவர் நல்லது.
இப்படி ஒரு புலவர் நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
அவர் கேள்விப்படாத வரைக்கும் நீங்கள் நல்லது தப்பிச்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த ஆள் தொட்டான்னா விடவே மாட்டேன்.
அப்படியா? ஓ, ஆங்கில புலவர் எப்படி பெஸ்கி வந்து இந்த இங்க நம்ம நாட்டு வந்து மொழிபெயர்த்தார் இல்லையா?
மொழிபெயர்த்தானே
ஆமா ஆமா, வீரமாமுனிவர் ஆனார்ல, அது மாதிரி இருக்கலாம்.
அது வீரமாமுனிவர்
நான் அதை தெரிஞ்சுக்கிறேன், அவர் தெரிஞ்சுக்கிறேன்.
பிரிகன்ஸ் நெப்போலியன் எழுதுனால அதில் போட்டிருக்கேன்.
சரி சரி, சிறப்பு.
இதில் சீதை இருக்கால்ல, அவளுக்கு வந்து கடப்பார் நீச்சு தான் தெரியும்.
ஆ, சீதை. டேய், சீதைக்கு கடப்பார் நீச்சல் தெரியும். எந்த ராமாயணத்தை போட்டுக்காங்க?
அது இவர் இது அது அவர் எழுதுன இவர் இவர் எழுதியிருக்காரு.
ஏதாச்சும் சொன்னா அப்புறம் கடுப்பாயிரும் பாத்துக்க. எவரு?
ஜானக் சார் சொல்லிட்டு ஒரு ஆங்கிலம்.
ஜானக்ஸாவா?
ஆமாம், ஆங்கில கவிஞர்.
ஏய், வாயிலே நுழையலையே.
அது ஈஸியாக நுழைய உடச்சி ஊற்றுனோம்னா நுழையும். அது பாட்டுக்கு.
ஏய், சரக்கு பேர் சொல்லிட்டியா?
அதை விடுங்க. அதில் அதில் அதை விடுங்க.
தெரிச்சு போ, தெரிச்சு.
இதில் என்னன்னா, இந்த மூணு பேரும் குழப்பத்தில் நிற்கும் போது அப்போ தான் வர்றான் குகன்.
எப்படி வர்ற?
ஏழு ஏழு இல்லை
ஏய், எப்படின்னா இந்த எப்படி அந்த காட்சியில இன்ட்ரோடக்ஷன் எல்லாம் கொடுக்க சொல்லுற, எப்படி வந்தான்னு கேட்டேன்.
சரி சரி ஓடத்தில் வர்றான். அப்போ ராமன் கேட்குறான், எங்களை அக்கறை கொண்டு சேர்ப்பாயாக அப்படின்னு
ஆஹ், வந்து அப்படி வேண்டுகோள் எடுக்கிறார் ராமர். கண்டிப்பா சுவாமி அக்கறையில் சேர்க்கிறேன், வந்து வேண்டுகோளை ஏற்றுக்கிட்டு உன்னை சேர்த்துட்டான்.
அப்படின்னு கூட சேர்த்துட்டான். சேர்த்த உடனே அவன் நினைச்சிருந்தா அந்த காட்டுக்கே ராஜா மாதிரி அவன் குகன் மலர்கள் எல்லாம் பறித்து கொண்டு அவர் பாதத்தில் போட்டிருக்கலாம்.
போட்டுக்கலாம்.
இல்லை சபரி மூதாட்டி எப்படி ராமனுக்கு கட்டி கொடுத்தாலும் கொடுக்கலாம்.
கொடுத்தாரே, சாப்பிட்டு கனி, சுவையான கனியை கொடுத்தாரு, அது மாதிரி கனிகளை கொடுத்துருக்கலாம்.
ஆனால் அதையெல்லாம் விடுத்து மீனையும் தேனையும் கொடுத்தானே, இது ஏன் தான் கேட்கிறேன்.
ஆனால் ஏன் ஏன்
ஏன் ஏன்
ஏனா என்ன கேக்குறியா?
ம் ம்
அதைத்தானே இப்ப நான் கேட்டேன்.
நான் ஏன் உங்களை கேட்டேன் தெரியுமா?
நீ போய்க்க.
நீங்க என்னை கேட்டீங்கன்னு தெரியும்.
ஏய், நீ இரியா. நீ என்னமே இவ்வளவு ஒன்றரை மணி நேரத்துக்கு என் என் கேள்விக்கு நீ பதில் சொல்ல மாதிரி வந்துட்டு திருப்பி ஏன் நீ என்ன எதுக்கு கேக்குற?
ஆமா, ஏன் கேட்கிறேன்?
ஏன்
அந்த ராமாயணம் உருவாவதற்கு காரணம் யார்?
உருவா காரணமா? அது நான் தான்.
நாரணன் விளையாட்டெல்லாம் நான்
நாரண முனிவர் கூட ஆரண கவிதை செய்ய அந்த வால்மீகி எழுதினான்னு எழுத காரணமே நான் தானப்பா.
வால்மீகியை வந்து அப்படி எழுத வச்சதே நீங்க தான்.
நான் தான் எழுத வச்சேன்.
திருட்டு பயலா இருந்தவனை அவனை தவம் செய்ய வச்சு
ஆமா, அவனை நல்ல ஒரு அறிவாளியாக மாற்றி
ராமா ராமான்னு மராமரத்தை சொல்லி
வாயில மரா மரான்னு சொல்றான் சொல்ல மரா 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 மாறியது.
உட்காந்து புத்து வளர்ந்துச்சு. புத்து வளர்ந்ததுனால புற்றுக்கு பேர் வன்மீகம், அதெல்லாம் வல்மி வால்மீகி அப்படின்னு அவன் தான் எழுதுன நீங்க சொன்னதுனால.
அப்படி பேர் வந்துச்சு. ஆமா,
இப்ப நாங்களெல்லாம் ராமாயணத்தை கடையில போய் வாங்கி புத்தகமா வாங்கி படித்தா தான்.
புத்தகமா வாங்கி படிக்கணும்.
ஆனா நீங்க ராமாயணம் உருவாவதற்கு காரணம் ராமாயணத்துக்கு உள்ளே இருக்கீங்க.
உள்ள கதைக்கு உள்ளே நான் இருக்கேன்ப்பா.
இப்ப கதைக்கு உள்ளே இருக்க ஆளுக்கு ராமனுக்கு மீனியும் தேனியும் குகன் ஏன் கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
என்னையா ராமாயண கதைக்குள்ளே இருக்கையா? ராமனை வந்து ஒன்பது படிகளா கிரகத்தை போட்டு மிதிக்கும் பொழுது, டேய் நீ சனியனை மட்டும் மல்லாக்கப்படு சொன்னது யாரு? கதைக்குள்ளே இருக்குல்ல, தெரியாத எங்களுக்கு ஆளை பாரு.
அப்ப சொல்லுங்க.
ராமனுக்கு மீன் என்ன கொடுத்தா? ஏன் ராமா நீ நானும் கொண்ட நட்பு மீன் இருக்க போல ஆழமானதாகும். ராமா நீ நானும் கொண்ட நட்பு தேன் இருக்க போல உயர்வானதாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்த
தான் சொன்னான், ராமா உனக்கும் எனக்கும் இருக்கும் நட்பு மீன் இருக்கும் இடம் போன்ற ஆழமானதாகவும், ராமா உனக்கும் எனக்கும் இருக்கும் நட்பு தேனிருக்கும் உயர்.
ஏய் ஏய் இரு, இப்ப இதைத்தானே இப்ப நான் சொன்னேன்.
இருந்தாலும் வித்தியாசம் இருக்குல்ல?
நீ என்ன புது வித்தியாசம் இருக்கா? இப்ப நான் சொன்னதுல இருந்து என்ன நீ வித்தியாசம் சொல்லிவிட்டா?
இருக்கு மாடலேஷன். ராமா அது வித்தியாசம் இருக்குல்ல?
ஏய் இங்க இரு, இரியா இரியா, இது ஒரு வித்தியாசம் உனக்கு.
உனக்கும் எனக்கும் இருக்கும் நட்பு ராமா இருக்குல்ல?
ராமா ஏன்னா இது ஒரு இது ஒரு கதையில வித்தியாசப்படுத்தியா நீ என்ன குரல்ல வித்தியாசப்படுத்திட்டு இருக்க?
அதே வித்தியாசப்படுத்த முடியாது, இருக்கிறதான் சொல்ல முடியும். அதுக்காக ராமனுக்கு தேனை மீனையும் கொடுக்கல.
அது நீ முதல்ல சொல்லிருக்க வேண்டியதானே?
அது இருந்தா உங்களுக்கு தெரியுதான், டெஸ்ட் பார்த்துட்டு நான் சொல்றேன்.
பெரிய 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 என்ன நீ போய்க்க.
ஆ அப்படியாங்க.
ராமாயண நான் ராமாயண கதைக்குள்ள இருக்கேன்.
ம் படிச்சு ம் ஒண்ணு
நீ ராமாயணத்தை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வச்சிருக்கியா? எத்தனை? டேய், இவ்வளவு வக்கனையா பேசி வெறும் ஒன்ன வச்சு நீ இவ்வளவு வருஷம் மாட்டிக்கிட்டு இருக்கியா?
எல்லாருமே ஒன்றை வச்சுதான் ஆடிட்டு இருக்காங்க.
அது இல்லையா?
அது இல்லையா?
ராமாயணம் ராமாயணம் ஒண்ணுதான் இருக்கா உன்ட்ட?
ஆமா.
அதுதான் உனக்கும் எனக்குள்ள வித்தியாசம்.
ஏன்?
இதுலயே நீ தோத்துட்ட. ஏன்னா உன்கிட்ட இருக்கிறது வெறும் ஒண்ணு மட்டும்தான். ஆனா இந்த ஒண்ணு இல்ல, மொத்தமா ஏழு காண்டம் வச்சிருக்கேன்.
ஆஹா,
யாரு பெரிய ஆளு? இப்ப ஒத்துக்கிறியா? நான் தான் பெரிய ஆளு.
நம்மளை நம்மளை ஏற்றி விட்டாங்கல்ல. காலையில வச்சுக்கிற மீமிசல்ல அந்த அந்த மெடிக்கல்காரன் நம்மளை ஏமாத்தி விட்டான்.
மீவிஸ் இல்லையா?
நாற்பது ரூபா கொடுத்தேன், அதில் மூணு தான் இருந்துச்சு. அதில்
நாற்பது ரூபா கொடுத்தா மூணு தான் இருந்துச்சா?
ஆ ஆ
நாற்பது ரூபா கொடுத்தா ஐம்பது தான் இருக்கும். ஒரு காண்ட அறுநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறீங்க.
ஆட போய் அவ்வளவு காஸ்ட்லியா காண்டம் இது வரைக்கும் எங்கேயுமே வாங்கினது எங்க?
நான் வாங்கியிருக்கேன். மதுரை முழுக்க அலைஞ்சேன், எனக்கு கிடைக்கல.
அவ ஆ ஆ ஆ
தஞ்சாவூர் முழுக்க அலைஞ்சேன், அப்பவும் கிடைக்கல. திருச்சி முழுக்க அலைஞ்சேன், அப்பவும் கிடைக்கல. ஏன் சென்னையில தேடியா
ஆட ஏன் மாப்பிள்ள வேணும்னா மாமாட்ட கேட்க வேண்டியது. மாமா எனக்கு ஒரு காண்டம் வேணும் மாமா, ப்ளீஸ் மாமா கொடுவோம்னா எப்பவுமே பேக்கில் நாலு கிடக்கும். இந்த மாப்பிள்ள உனக்கு ஒன்று கொடுத்துட்டு போகிறேன்.
பேக்ல நாலு கிடக்கும்.
ஆ
அன்னைக்கு இது பழுநூதி விளையாண்டு இருந்தீங்களே,
யாரு? அது இல்லை, அன்னைக்கு டீசல் டியூப் வந்து வச்சுன்னு கேட்டாப்புல டிரைவர் எடுத்து ஊதி கட்டி.
எனக்கு ஒண்ணும் புரியலப்பா. இவ்வளவு சாதாரணமா சொல்ற. பரம்பரை பரம்பரையாக எங்க ஐயா வச்சிருந்து, அப்புறம் எங்க அப்பா வச்சிருந்து, இப்ப நான் வச்சிருந்து, அடுத்து என் பிள்ளை பேரண்டு கருமமா.
ஆ ஐயா சீச்சி ஏ கருமம். கச்சத்தை அதுக்கு அளவு இல்லையா?
இதுல என்ன கஞ்சம்?
இது வரிசையா ஒவ்வொருத்தரும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஆள் தான் யூஸ் பண்ண தருவாது, கிழிஞ்சிரும்.
கிழிஞ்சுதான் போச்சு.
ஆ ஆமா.
எங்க ஐயா வச்சிருந்தது கிழிஞ்சிருச்சு. அப்புறம் எங்க அப்பா அதை ஒட்டு போட்டு தச்சு அது
ஐயா சரி, ஒரு மலக்காய் பை கூட கிடைக்கல உங்களுக்கு. அதை போய் ஒட்டிட்டு கிடைக்கும் கருமம். பாத்ரூம்ல எரிஞ்சிடணும் அதை.
பாத்ரூம்ல எரியறியா?
ஆமா.
படிக்கிற புத்தகத்தை கொண்டு எவனாச்சும் பாத்ரூம்ல எறிவானா?
புத்தகமா?
புத்தகமாவா? ஏய், காண்டம்னா புத்தகம் தானே.
காண்டம்.
என்ன அங்கே ஏன்னு கேக்குற?
அதான் அண்ணன் சொல்றாரு இல்லையா?
தெரியல உனக்கு? பாலகாண்டம்.
பாலர்களுக்கெல்லாம் தனியா காண்டம் கிடையாது, ஒரே சைஸ் தான், எல்லாம் ஸ்டிக் தான்.
ஏய், பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தை காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம்.
அப்படி உத்தரகாண்டமா?
ஆ, நீ யாரு சொன்ன?
நான் அந்த குத்தரகாண்டமாக்கணும்னு நினைச்சேன். சரி சரி,
ஏன் காண்டம்னா புத்தகம், இந்த புத்தகம் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கியிருக்கேன், ஊர் ஊரை தேடி ஆஞ்சு வாங்கினு சொன்னா நீ என்ன கற்பனையில நிக்கிற நீ?
நான் அன்னைக்கு சரி சரி கிடைக்காம அலைஞ்சிருப்பீங்க உங்களுக்கு. பெட்ரோல் பங்கெல்லாம் பெரிய கொடுத்தாங்க அப்பெல்லாம்.
சரி, யார் எழுதுன ராமாயணத்தை நீ படிச்ச?
ஏ எது
யார் முதல்ல ராமாயணத்தை யார் எழுதுனா முதல்ல?
எந்த மொழியில?
தமிழ்ல சொல்லு.
தமிழ்லன்னா வந்து நம்ம கம்மியா ஒட்ட குத்த ரெண்டு பேரும் இல்ல,
கம்ப ஏய் வெக்கமா இல்ல? என்ன கம்பே ஒட்டக்குட்டே கம்பர் ஒட்டக்கூத்தர்.
அவ டர்ரு புரண்டு கிடக்க கம்மியா ஒட்ட குத்த அவ்வளவுதான். எங்க குலசாமி முருகனையே நாங்க டே அப்பா முருகன் டே காப்பாத்துறான்னு தான் சொல்றேன்.
ஏன் அவ்வளவு பெரிய ஆளுங்க பாவுங்க?
இருக்கட்டுமையா, இருந்தாலும் நம்ம வேலையை தானே தமிழ் வேலையா.
கம்பர் பத்தி தெரியுமா?
கம்பன் வீட்டு கட்டுத்தறி கல்யாணம் தெரியும் தெரியும்.
தெரியுமான்னு ஒட்டக்கூத்தர் தெரியுமா? சரி, ஒட்டக்கூத்தர் ஒட்டக்கூத்தர் பேரு.
வெட்டப்பட்டதனை ஒட்ட வைக்க பாடிய காரணத்தினாலே ஒட்ட குத்துறன் பையன்.
ஆ நல்ல வழக்கம் தான்.
ம்
என்ன கவி ஒட்ட சொல்லு.
அதெல்லாம் மிகப்பெரிய கவி.
ம்
ஒட்டக்குத்த மாதிரி கவி பாட இன்னொருத்தன் பிறக்கணும்.
ம் ஆமா, ஏன்னா அவ்வளவு நுணுக்கமா அவ்வளவு வார்த்தை பிரயோகத்தோட யாருமே கவி பாடவே முடியாது.
வேற எவனாலையும் இது வரைக்கும் ஒட்டக்குத்தன் கவியை எவனாலும் பாட முடியாது.
ஏன்னா கம்பருடைய புகழ் அதிகமா இருக்கிறனால ஒட்டக்கூத்தர் பத்தி யாருக்கும் அவ்வளவா தெரியல. ஆனா ஒட்டக்கூத்தர் பாடின மாதிரி கவியை உலகத்துல மறுபடியும் யாரும் பிறந்து பாடவே முடியாது.
அதைத்தான் நானும் சொல்றேன், பாடவே முடியாது.
ஆமா, நீ என்ன சரக்கு குடிச்சே தெரியலையே.
விடு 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 விடு.
அதானே ரொம்ப நேரமா போய் உழம்பிக்கிட்டே இருக்கல.
அதுக்கு இந்த காற்று உப்பு காத்து அந்த மாதிரி தான் இருக்கும்.
என்னப்பு
அதை பத்திரிக்கை கொடுக்கலாம், அதை நம்ம பேசிக்கலாம் கூட பண்ண என்ன பண்ணுறது?
இப்ப பாட முடியாது. நீ என்ன பாட முடியாது?
அது ஒட்ட குத்த மாதிரி ஒருத்தன் பாட முடியாது.
பாட முடியாதாயா? நீ பாடு.
அதான் பாட முடியாதுன்ட்டு அப்புறம் எப்படி பாடுறது?
ஏ அவ்வளவு சிறப்பான கவியாது
அதுதான் சொல்றேன், அவன் மாதிரிலாம் ஒருத்தன் எழுதவே முடியாது.
முடி எழுத முடியாதுல. அது என்ன கவி?
தம்பி அம்மாடி புல்லு இருக்குது மேலே களி தாய்மை என்னமா எழுதியிருக்காங்க.
தாயலி வேணா.
இது உணர்ச்சி பெருக்கில் சொல்றது.
ஓ, அன்பின் வெளிப்பாட்டு நானு. சரி, அது என்ன கவி?
மிகப்பெரிய கவி உங்களுக்கு தெரியுமா?
அது என்ன கவி தெரியுமே?
அப்புறம் என்ன ரெண்டு பேரும் பாடுவோம்.
கேள்வி கேட்கிற எனக்கு தெரியாம இருக்குமா? ரெண்டு பேரும் விடு, பிரச்சனை விடு.
ஆ ஆ
அதுதான் ஒரு தவத்துக்கு ஒரு தமிழுக்கு இருவர் இல்லையா?
ஆ ஆ ஆ
இருவரும் சேர்ந்து பாடுவோம். அப்ப மக்கள் முடிவு பண்ணிக்கிறோம் யாரு சரியா பாடுறாங்க யாரு தப்பா பாடுறாங்க பொறுத்து யார் வெற்றியாளர்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிறோம்.
அது
பாயா பாடி நான் ஒட்ட கொத்தர். ஆனா நீங்களும் தயாரா தெரியும் போல.
அப்பா
எனக்கு தான் இருமல் வந்து நான் நிப்பாட்டினேன். உனக்கு எதுக்கு, நீ எதுக்கு நிப்பாட்டின?
எனக்கு எனக்கு வந்து தண்ணி கொண்டு வாங்க ரெண்டு பேருக்கும். தண்ணி தண்ணி கிடைக்குமா?
அப்படியா? பிக்கா புக்கா வித்தாவு போய் அக்கால போய் தொக்கான சொல்ல அப்பானத்தை வெப்பான பொண்ணை தானத்தான சேவித்த.
அம்மா
பாடியா?
எத்தனை வாட்டம் போடுறது? எத்தனை வாட்டம் போடுறது? இப்பதான் பாடல.
நான் பாடலப்பா, அது மாதிரி நீ பாடுப்பா.
இப்ப நான் என்ன பண்ணுவேன், சினிமா பாட்டா பாடினேன். என் மாப்பிள்ளை சூப்பரா அக்கா வச்சு அங்கே நின்ட்டேன் பாரு. என்னடா மாப்பிள்ளை,
ஏய் பாட்டு நான் கவி நான் பாடுனேன், நீ எங்க பாடுன?
நானும் தான் பாடினேன். நான் இப்பதான் பாடினேன்.
எனக்கு ஒண்ணும் கேட்கல.
கேட்கலன்னா இப்போ இங்க திரும்பி பார்க்கணும். அங்கிட்டு பராக் பார்த்துட்டு அப்படி கேட்க.
சரி மறுபடியும் பாடுங்க.
ஆ
பிக்கா புக்கா வித்தாவு போய் அக்கால போய் தொக்கான சொல். ஆளை மண்டை பாரு. இவ்வளவு பெரிய மேடையில இவ்வளவு மக்கள் முன்னாடி கெட்ட வார்த்தை பேசுறியா?
யார் ஏரியா ஏரியா இங்க வாயா மாப்பிள்ள வாயா.
மாப்பிள மாப்பிள இந்த மாப்பிள்ளை இந்த வார்த்தை கேப்பியா?
சரி இல்ல ஏன் அப்படி கேட்கல அவரு. நான் என்ன கேட்டேன்? எனக்கு என்ன அது உரிமையா இருக்கு அது
என் தாய் மாமா கூட அந்த வார்த்தை கேட்டதுல.
இல்லையா?
ஏய் கட்டுப்பாயிரம் பாத்துக்க, மரியாதையை கட்டுமாத்த பேசாம நீ விவரம் பேசாத பேசு.
இல்லை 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 அதில் அதில்
இல்ல பேச முடியா?
சாமி எங்க இருக்க? அதில் எவனும் அந்த மாதிரி பேஜ் இருக்கான்.
அதனால அப்படி கேட்டுச்சு.
அது உள்ள ரெக்கார்டா இருக்கு.
ஓ இப்பதான் எனக்கு உங்களை பாத்தீங்கன்னா உங்களை அவமானப்படுத்துறதுக்கு எவ்வளவு திட்டம் போட்டு இதுல பதிவு பண்ணிருக்கான்.
பத்தியலா?
நாங்களும் உங்களை தப்பா நினைச்சேன்.
ஆ
இதானே பையன் அது சும்மா தான் இருக்கு. நீங்க அதுல பாருங்க பேசுவாங்க.
ஆ ஆ
விக்கா புக்கா விக்கா போய் அக்கால போய் உட்கார. ஏய் அதுலயும் அப்படித்தானே வருது. தப்பு அவங்க மேல இல்ல, ஓ மேல.
ஏய் மாப்பிளே, ஏறி இதுல எவனோ பாடிருக்காயா?
ஏய்
நீ காலைல ரெண்டையும் கொண்டு போய் பெட்ரோலை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி துடைக்கிற, டிஷ்யூ பேப்பரை வச்சு துடைச்சிட்டு இல்லை அப்போ இதில் தான் பெட்ரோல் ஊற்றணுமா?
ஏய் கொளுத்தணுமா வந்தது ஓ வாயில இருந்து தானே. அப்படியா? எதுக்கு பிரச்சனை?
ஆ பிரி சொத்த பிரி பிரி பாதி என்ன போறேன்.
பிரி சொத்த இல்ல கவிய பிரி. பாதிய நான் பாடுறேன், மீதிய நீ பாடு.
ஆ
அப்ப தெரியுமில்ல யாரு படிச்சிருக்கா யாரு படிக்கிறேன்னு.
ஓத்துக்கிறோம்.
வாயா விக்கா புக்கா விக்கா போய் அக்காட போய் உட்கார சொல்.
ஆ பாடு விஜய் பாடு.
பாடு
ஆ
பாடியா.
நான் தான் பாதி பாடிக்கலையா?
என்ன இதுக்கு உனக்கு மூச்சு வாங்குது?
அப்புறம் பாடினோட மூச்சு வாங்காதையா?
நெஞ்சடைக்க நான் பாடுறேன்.
அப்ப நானும் குஞ்சடைக்கா பண்ணேன். என்னை போட்டு வாத்து பண்ணி
எனக்கு சந்தேகமா இருக்கு.
நான் தான் பாதி முடிச்சலையா?
என்ன முடிச்ச? அந்த சுள்ளு மட்டும் தானே வந்துச்சு.
சொல்லு முடிச்சல. அப்புறம் அடுத்து நீ தான் பண்ண.
நான் தான் முன்னாடி மாட்டிட்டேனே.
நானும் இப்படி கொட்டை பின்னாடியே பாடிட்டு இருந்தேன்.
இந்த கவி பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கு. எனக்கு அந்த கவி வேணாம், ராமாயணம் வேணாம், மகாபாரதம் வேணாம். ஆனா வித்தியாசமா பேச போறேன்.
என்னது
அனிமா மகிமா கரிமா லகிமா பிராத்தி பிரகாமியம் ஈசத்துவ வசித்துவம் அஷ்டமா சித்து பேசுமா?
வேணாம் வேணாம், சித்து விளையாட்டு பண்ணக்கூடாது. நம்மளை குரல் வித்துக்காரன்னு நினைச்சிருவாங்க.
இப்படி நினைப்பாங்க. இப்ப அது வேணா விடியா பேசுற பாரு.
ம்
சிலப்பதிகார மணிமேகலை வளையாபதி குண்டலகேசி சீவக சிந்தாமணி ஐ பெருங்காப்பியம். என்ன பேசுவான்?
அது பெருசு, டைம் பத்தாது.
ஆமா அஞ்சு பெருசுல சுருக்குறேன்.
ம் ஆ
சூளாமணி நீலகேசி நாககுமார காவியம் உதயன குமார காவியம் யசோதர காவியம் ஐ சிறுங்காப்பியம்.
ரொம்ப சிறுசு நமக்கு லாய்க்கு.
சிறுசுக்கு சிறுசு சரியா தானே இருக்கான்?
உங்களுக்கு அதுக்குமா?
நீ தானே பேச போறது, நீ தானே.
நான் பேச மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது. சிறுசு இல்லை.
அது வேணான்றியா? விட்டு. திருவிழாட்டுவாடி புடநாட்டுவாடி சிறுவா நாட்டுவாடி பெருவா நாட்டுவாடி உள்ளே காட்சி மதுரை பாட்டு பட்டினப்பாடி நெடுதல்வாடி மலை விடுனா பத்து பாட்டு.
வராது வரா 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 பொய்.
நீ படிக்கலைன்னு சொல்லு, எனக்கு தெரியாதுன்னு சொல்லு, உன்னை மன்னிச்சு விட்டுறேன். ஆனா இல்லைன்னு சொன்னேன்னா கடுப்பாயிருவேன்.
பத்து பாட்டு வரவே வராது.
வருதே.
எவ்வளோ பெரிய பாவாடையாக இருந்தாலும் எட்டு பாட்டு தான். இந்த கேட்டுங்க, இந்த தாய்மார்களுக்காக கேட்டுங்க, எட்டு பாட்டுக்கு மேலே பாவாடை வராது. எத்தனை தண்டி குண்டியாக இருந்தாலும் எட்டு பாட்டுக்கு மேலே பாவாடை வராது. டெய்லர்ஸ் கேட்டுக்கோங்க, ரெடிமேடு கடை, டெய்லர் கடை எல்லாத்துக்கும் கேளுங்க.
ஏய் எதை சொல்லிக்கிட்டு இருக்க? ஐயா நான் சொல்ல சங்க இலக்கியமியா.
சங்கம் முடிச்சு அங்கே இப்படி இந்த கிராஸ் இருக்கும், இப்படி இது மாதிரி எட்டு பாட்டு வரும். இப்படி விட இப்படி விட
சங்கம் மூடுறது பாவாடை கழுத்தையா கட்டுறாங்க, இடுப்புல கட்டுறாங்க.
அது அது உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம்.
இப்ப பத்து பாட்டு வராது.
ஆ ஓ ஆ
அப்ப அது வேணாம் விடு. அப்ப வேற பேசுறேன். நற்றிணை குறுந்தொகை ஐநூறு நூறு பத்து பத்து பரி பாடல் கள்ளித்தொகை அக நானூறு புற நானூறு நாக.
வா, எட்டு தொகை பேசுவா, எட்டு தொகை.
முதல்ல இந்த நாடகத்துக்கு எவ்வளவு தொகை உனக்கு தெரியுமா?
எதுக்கு என்ன கேட்கிற? அண்ணே மணி என்ன போய்க்கிறங்க
அதை கூட நான் உங்ககிட்ட வாங்கி கொடுத்துட்றேன்.
வாங்கி என்ன தெரியா?
என்ன ஆளுபடியா
ஆரவிடா புராண பொய்யல் என்றார்கள், இலக்கிய இடி என்றார்கள், வசன வேதினார்களே.
நான் சொன்னேனா?
நீ சொல்லலப்பா, நான் வேலை விட்டு இறங்கும் பொழுது உன் ரசிகர் மன்றத்திலிருந்து சொன்னாங்கல்ல,
யாரோ ஒருத்தன் போற ஓக்கில் சாம்பிராணி எள்ளி போட்டு போயிருக்கா ஐயா, அதுக்கு நானா ஐயா பொறுப்பு?
எங்க அண்ணன் அரி ரெண்டு மிச்சம் கொண்டு போய் பாரா சொன்னாரு. இருந்தாலே
மிச்சம் கொண்டு போய் பாருன்னா சொன்னேன். நான் எல்லாத்தையும் இங்கே கொடுத்துட்டு தானே அப்புறம் மிச்சமாக கொண்டு வரேன். நான் என்னையா செஞ்சேன்? பச்சை மண்ணை போட்டு கிரிப்பா நிக்கலன்னா விழுந்துருவேன் ஐயா.
வந்தாலே கிரிப்பா நிடியப்பா.
நான் என்னை ஒரு பச்சை மண்ணை போட்டு அடிச்சிருக்கேன்.
அதை கூட நான் நம்பவில்லை. ஆனால் அஞ்சு தடவை சோப்படு கேட்டேன், அஞ்சு தடவை சோப்படு சொல்லி கேட்டேன். நீ ஒரு ஆளு உனக்கு சோப்பு போடுவாங்களா அப்படி நீ எவ்வளவு ஆணவமாக எவ்வளவு திமிராணி இருந்த.
ஐயோ, நீ எதையுமே சரியா புரிஞ்சுக்க மாட்டியா ஐயா.
ஏன்
நீ சோப்பாடு சொல்லும் போது ஐயா அந்த பக்கம் கடற்கரையில் வெளியே இருந்துட்டு குண்டி அழுகுறான்னு போய் தண்ணி ஆக்கணும்னு அடிச்சு மகிழி எடுத்து குண்டியில் அடிச்சு அது பூரா குண்டியை விட்டு வர மாட்டேங்குது. அங்கிட்டு இருந்து வர்ற தண்ணியை எடுத்து அதில் உப்பு தண்ணியில் அடிச்சு குண்டி எரிச்ச தண்ணி நான் பண்றேன்.
அப்ப நீங்க சோப்படாம இருந்ததுக்கு காரணம்
குண்டி கழுவிட்டு இருந்ததா?
அப்ப நீங்க ஆணவமாக திமிராக மண்டக்கணமா திரு
நான் ஒரு குழந்தை, என்னை போட்டு கொன்றுக்க நீ
அப்ப நான் தான் தவறாக புரிந்து கொண்டேனா?
தவறு.
இப்ப நீங்க இது மண்டக்கணமா?
இந்த மண்டக்கணமுல ஒரு கொண்ட கணம் இல்லை.
கோபம் கொள்ள வேண்டாம். நாம் இருவருமே சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வோமா?
ம்
நான் யார் என்று தாங்கள் கேட்க வேண்டும். நான் யார் என்று என் சிறப்பை கூற வேண்டும் என்று ஆவல் கொண்டிருக்கிறேன்.
ம் சரி, யாரு?
கேளுங்கள். என்னை பார்த்தால் முப்பத்தி கோடி தேவர்களும் எந்திரிச்சு நிற்பாங்க.
அது மூலமா இருக்கும், உட்கார முடியாது அவங்களுக்கு.
என் மீது அவ்வளவு மரியாதை.
அது நம்மளா சொல்லக்கூடாது.
என்னை பார்த்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்தியுமே கிடுகிடுவென்று நடுநடுவென்று நடுங்குவார்கள்.
நடுங்குவாங்க. பனி பிரதேசமா இல்லையா, கம்பளி வாங்கி கொடுக்கணும் இல்லையா?
ஏன்னா அமெரிக்கால வாழ்றாங்க. ஏய், என் மீது அவ்வளவு பயமும் மரியாதையும்
அது நம்மளா சொல்லக்கூடாது. என் மேல மரியாதை, என் மேல மரியாதை என்கிட்ட யாரும் சொல்லையா?
உலகமே சொல்லுது. சரி, நானே சொல்றேன்.
ஆ
நான் தான் இந்த அகிலம் போற்றும் நாரத மகரிஷி.
ஆ அதுக்கு என்ன
அதுக்கு என்னவா சொன்னோன்னே சுவாமி தாங்களா அப்படின்னு நடிப்பை பிழிய வேண்டுமே.
நாரதர்னு முடிஞ்சு வச்சு நெல்லு தின்ன ஒளியாட்டம் நான் தான் நாரதன். வணங்க.
சரி விடுங்க. என் தந்தை பிரம்மா, தாய் கலைவாணி, பாட்டர் மகாவிஷ்ணு.
அதெல்லாம் நோட்டீஸ்லேயே போட்டிருக்கேன்.
பாட் என்ன நோட்டீஸ் எங்க ஆயப்பன் பேர் முதல் போட்டிருக்கோம் உனக்கு.
பார்த்தேன், போட்டிருக்கேன்.
சரி இருக்கணும்.
ஆ கேட்டுச்சா?
இடம் சத்தம் கேட்டுக்கிட்டு உள்ள. ஆமா, என்ன சொன்னீங்க?
சொன்னேன் அவட்ட, பைத்தியம் பிடிச்ச சிரிக்கி வேண்டாமடி வேண்டாமடி செய்யாதேன்னு. சரி
அப்படி என்ன அப்படிலாம் ஒண்ணு உங்களை என்ன செஞ்ச வந்த?
அதெல்லாம் தலைவா வேற பணமட்டம் ரெண்டு பின்னாடி கடைஞ்சு ஆ அதில் போய் நின்றுக்கிட்டு அடிக்காதீங்க, சட சடன்னு அடிச்சு சத்தம் உங்கள் காது வரைக்கும் ஆ ஆ
ஆமா, ஓரத்துல கிடந்துச்சு. யோ, என்ன அதை கேட்டா வந்திருக்கேன் நானு? அது இல்லையா, ஆறு வருஷம் கேட்டுச்ச.
அந்த சோவா அது என் தங்கச்சி.
ஆமா ஆமா, அப்படி சொல்ல வேண்டியதானே. உங்க தங்கச்சியை பார்க்க ஆசைப்படுறேன், அழைத்து வருகின்றீர்களா?
ஆகட்டும் சார், அழைக்கிறேன்.
ஆ,
அதுக்கு முன்னாடி இன்னொரு ஆள் இருக்கு.
அதுக்கு முன்ன இல்ல, நான் சந்திக்க வேண்டிய உங்க தங்கச்சியை தானே.
அதுக்கு முன்னாடி என் ஆள் ஒன்று இருக்குல்ல,
உங்க ஆளுதான் புரியலையே.
நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஏய், கல் வாழ்த்துக்கள்யா.
Thank you,
ஏன்னா உங்களுடைய இந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி அமைய என்னுடைய மனமார வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
அப்ப நீங்க கல்யாணம் பண்ணி போற பிள்ளைங்களே, அந்த பிள்ளை முதல்ல என்கிட்ட கூட்டி வந்து விடுங்க.
ஆ
நாராயணா
அடிச்சு பல்லு எல்லாம் ஊத்து விடுவேன். ஓ சாமி வெளியே வாயா.
உன்னைத்தான் சொன்னேன்.
ஏய், நாகரிகம் முக்கியம்.
ஓ போயா போயா நாகரிகம் என்ன பெரிய நாகரிகம்? உன் மோர கட்டிக்கு நாகரிகம்.
நான் கூட இப்ப யாரையும் சொல்றேன், நான் கவனிக்க போயிட்டு இருக்கேன். சாமி ஒன்னே தானாவா?
நீ பேசுற பேச்சுக்கு உனக்கு நாகரிகம்.
சபை நாகரிகம் முக்கியம்.
ஓ என்னையா பாத்திர பெரிய வெங்கல பாத்திரேன், என்னையா வார்த்தை சொல்ற?
என் கதாபாத்திரத்தை மதிக்க. இப்ப எதுக்கு நீ சம்மந்தம் இல்லாம கோபப்பட்டு இருக்கா?
ஏயா அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போறவ என் பொண்டாட்டின்னு சொல்றேன். அவளை
புதுசா அந்த வார்த்தை நான் கேட்டிருந்தேன்னா ஆனா ஆச்சரியப்படுவேன்.
யோ கல்யாணம் பண்ணலைன்னாலும் அவ என் பொண்டாட்டி தான்.
அத சரி, இப்ப அது என்ன? இப்ப என்ன? ஏய் பட
அவளை கூ அவளை கூட்டியாந்து என்கிட்ட விடுன்னா நான் இங்க என்ன புருஷனா புறாக்கறாங்க நானு? எத்தனை ரெண்டு வார்த்தையா அப்படி இல்லையப்பா.
அது அப்படி இல்லையப்பா.
கூட்டியாந்து விட அவளை கூட்டியாந்து. அவ யாருன்னு வச்சுக்கோ, அவ என் உசுரி, அவ செத்துருவேன் தெரியுமா?
ஏய், உண்மையிலே கோபப்படுறியா?
அவன் மேல என் இருதயத்தை பிச்சு அவட்ட கொடுத்துருக்கேன் தெரியுமா? அவ வச்சிருக்காத.
சாமி, ஒரு சபை நாகரிகம் வேணாமா?
இந்த பிள்ளை மேல இவ்வளவு காதல் வச்சிருக்கீங்களா?
வந்து அவரை போய் இப்படி பேசுறீங்க,
அப்புறம்
நான் தான் இல்லைங்க, நான் என்ன சொல்ல வந்தேன்னா அழைத்து வாருங்கன்னு சொல்ல வந்தேன்.
அதுக்கு மாடு பசங்களுக்கு வித்தியாசம் இல்லையா?
அது
அழைச்சு அவனை கூட்டியாந்து விடுங்க உன்னாயா.
இந்த வார்த்தையை கேட்கலாமா நீங்க?
அட வாய் தவறி வந்துச்சு. இது ஒரு பஞ்சாயத்தாங்க.
வேற ஒருத்தர் கேட்டுனா என்ன கழுத்தறுத்து போட்டுருப்பீங்க சாமி.
ஆமா, என்ன
சரி விடுங்க. நான் கூறிய வார்த்தை உங்கள் மனதை புண்படுத்தி இருந்தால் இந்த சேமம் கொண்ட வேலையில பகிரங்கமா உங்களை நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க.
மன்னிப்பு கேட்டாரு.
இந்த ஒரு வார்த்தையை தான் பேசாம போறேன். கூட்டியாந்து விடா, கூட்டியாந்து
நான் யார்ட்டையும் மன்னிப்பு கேட்டதில்லை. ஆனா நான் சொன்ன வார்த்தை உங்க மனசை புண்படுத்தினால நான் மேடையில மன்னிப்பு கேட்டுட்டேன்.
கொதிச்சிருவேன். வேற அப்படியே ஆமா யார் நினைச்சிட்டு. சரி மன்னிச்சிட்டேன். சரி எவ்வளோ தருவீங்க?
தெரிச்சு போந்துருச்சு மூஞ்சி முகர கட்டையும் பாரு. என்ன கேட்ட?
எவ்வளோ தருவீங்க?
முதல்ல யா என்ன கதாபாத்திரத்தை அவர் நிக்கிறாரு அவர்கிட்ட இதே நீ விசாமத்திட்ட நீ வசதி கேட்டுருவே நீ.
மன்னிச்சு மன்னிச்சுங்க மன்னிச்சுங்க சார்,
நாரத மகரிஷி அவன கிளிக்கிறியா போச்சா? மண்ணாசை பெண்ணாசை பொன் அனைத்தையும் வெறுத்தவன் நீ நாரத மகரிஷி.
விளையாட்டா பேசிட்டேன்,
எவ்வளவு தெரியும் கேட்கிற? என் கதாபாத்திரம் என்ன? போய் என்ன விளையாட்டு?
விளையாட்டா பேசிட்டேன்.
என்ன மாமா மச்சானா? மாப்பிள ஓப்பல போய் ஏய் போயிரு மரியாதை அங்க.
தவறு.
ஒரு நாரத மகரிஷி எவ்வளவு தெரியும்னா முதல்ல கதாபாத்திரம் முதல் நாரதர் ரிஷி மட்டும் கிடையாது, ரிஷி மகரிஷி பிரம்ம ரிஷி ராஜ ரிஷின்னு பட்டம் வாங்கணுமே.
காலில் விழுந்துட்டேன்.
ஏய் எவ்வளவு தெரியும் கேட்கிற?
போய் காலில் விழுந்துட்டேன்.
அறிவு இருந்தா கேட்பியா நீ எவ்வளவு தெரியும்னு?
நீ மன்னிச்சுங்க, விளையாட்டா பேசிட்டேன்.
எப்படி கேட்டுக்கணும்? எப்படி கேட்டுக்கணும்?
ஆ
முதல்ல எவ்வளவு வேணும்னு கேட்டுக்கணும். எவ்வளவு தருவியன்னு கேட்டு
ஐயா ஐயா நீ நம்ம கம்பெனி தானையா? இதுக்கு எதுக்கா இவ்வளோ பில்டப்பு?
கேட்கிற முறை வேணாம் உனக்கு.
ஏ பாசு சரி வா, நீ கஞ்சா வாங்க வந்தால்தான் நான் கஞ்சா விற்கிறாள் தான், இது என்ன மரியாதை? சரி சரி ரைட்டு ஓகே. ஒரு ஐநூறுரூவா முடியா?
என்ன கேட்ட?
ஐநூறுரூவா நான் பார்த்துட்டு முடியா?
மூஞ்சி முகர கட்டையும் பாரு. என்னுடைய என் தகுதிக்கு என் தராதரத்துக்கு கேவலம் நீ ஐநூறு ரூபாய் கேட்ப.
ஆ சரி சரி சரி.
அறிவு வேணா கேளு.
ஓ நிறையா தர.
கோடி கோடியா கொட்டி கொடுப்பவன் இந்த நாரத மகரிஷி. என் தகுதி தெரியாம தராதரம் தெரியாம ஐநூறு ரூபாய் கேட்கிற கேளு, எவ்வளவு வேணுமே கேளு.
சரி சரி.
ஆனா அதிகமா இருக்கு, கொஞ்சம் குறைச்சு கேளு.
என்ன எப்பதான் கோடி கோடியா கொட்டி தரோம்னா ஐநூறுரூவாய்க்கு குறைக்க சொல்கிறேன்.
குறைக்க மாட்டேல?
சரி சரி வாயா, மொதல் போனியாயோ.
அதுக்கு நான் என்ன செய்யறது? கேளு.
சரி ஒரு
அத்தனை சிறப்புக்குரியவன் நாரத மகரிஷி.
சரி ஒரு முந்நூறுரூவா அப்படியா? இரநூறுவா குறைச்சி முந்நூறுரூவா இல்லை,
என்ன கேட்ட? வெட்டமா இல்ல? நான் இப்ப கூப்பிட்டா கூட இந்திரன் வருவேன், வாயு வருவேன், அக்னி வருவேன், சூரியன் வருவேன், சந்திரன் வருவேன்.
அது ஒரு பொம்பளை வர மாட்டா, பூரா ஆம்பளையாக தான் வருவேன். அவன் மழக்கம் பூரா அப்படித்தான் இருக்கும் போல இருக்கு.
ஏய், அதுக்கு இல்லையா? அதுக்கு இல்லப்பா.
ஆ
சுவாமி சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு என் ஆணைக்காக வந்து நிற்பார்கள்.
அப்போனா அங்கேயே போய் அவன்கிட்டே போய் ஒரு இயற்கை பீஸ் வேணுங்கிற அப்புறம் காசு கொடுக்க மாட்டோம்டா.
வேணும் எவ்வளவு வேணா, எவ்வளவு வேணா கேளு.
சரி ஏய், அந்த வார்த்தை சொன்னா அப்புறம் கடுப்பாயிரு, ஓடி ஓடியா நொட்டுறாரு.
கோடி கோடியாக கொட்டு
ஒரு ஒரு முந்நூறுரூவா கொடுக்க வக்கீல்.
கேள், தருகின்றேன்.
சரி
உன்னுடைய அந்த எதிர்பார்ப்பு, உனக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதை சொல்லி கேளு, தர்றேன்.
செலவு இருக்கே,
என்ன இருக்கு சொல்லு.
கரண்ட் பில்லு கட்டணும்,
நான் நான் எதை பயன்படுத்தினா?
ஆஃப் பண்ணிட்டு தெரிஞ்சு ஃபேன் ஓடாது அப்புறம்.
டேய்,
சரி தண்ணி செலவு இருக்குது, கழுவு கூட மாட்டியாயா?
நான் அதை தண்ணி பயன்படுத்தினா? யோ, இதுக்கெல்லாம் நானா பொறுப்பு?
எங்கேயும் வெளியே இருந்தால் குண்டியில் விடுவாங்க. நீ அதுலேயே தொடச்சிட்டு போறாயா நீ கருமச்சை. சரியா மாதம் மாதம் ஊசி பண்ணுவியா?
ஏன் அந்த பிள்ளைக்கு என்ன வந்திருக்கு?
எதுவும் வரக்கூடாதுன்னு தான்யா போடுறது.
அந்த பிள்ளைக்கு எது வந்ததுக்கோ இல்ல வர போறதுக்கோ நான் காரணமா இருக்கனா?
உங்களை மாதிரி ஆளுக்கு தான் காரணம், அதுக்காக தான் போடுறது.
அதுக்கு நான் பொறுப்பா முடியும்? முடிஞ்சா வர.
சரி வாயா, என்னையா கேள்வி பொறுமையாக இருக்கும். நூற்றம்பது ரூபா குடியா பா, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
என்னது வெக்கமா இல்ல?
நூற்றம்பது ரூபா குடியா. நீ இதுக்கும் மாயா வைக்கப்படாங்க.
நாரதர் இல்லாத புராணம் இருக்கிறதா? பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், அனைத்து புராணத்தை வரக்கூடிய.
இதுக்கு இவ்வளோ நீ போய் நீ மந்திரிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்தாலும் வருவ நீ. ரெக்கமெண்டேஷன் ஐம்பது ரூபா வாங்கி கொடு, ஐம்பது ரூபா கொடு.
என்னது கேவலம் ஐம்பது ரூபாயா? நாரதர் போகாத உலகம் இருக்கா? அதெல்லாம் இதெல்லாம் சுதலாம் திராதலாம்
ஆட இருக்கா ஒரு கட்டிங் வாங்கி கொடு போய.
எவ்வளவு வரும்?
கட்டிங்க அது எவ்வளோன்னு தெரியாதா?
ஆ, எனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது,
சரி விடு, இதெல்லாம் இவ்வளோ தெரிஞ்சுக்கணுமியா.
எனக்கு அவசியம் இல்லை, தெரிய தெரிய வேற வாய்ப்பு கிடையாது.
சரி விடு, ஒரு மினி கோல்டு போட்டு கொடு.
அது எவ்வளவு வரும் சொல்லு.
அது கூட இல்லையா? அது என்ன ஒரு ஆறு ரூபா வரும் மினி கோல்டு.
ஆறு ரூபாயா?
ஆ
அறிவு வேணா ஆறு ரூபாய் கேட்கிற?
ஆறு ரூபாய்க்கு முடியாதா?
என்னுடைய சகோதரர் அனைவருமே இந்த உலகத்தை உப செய்யும் பொழுது நான் உணவு ஞானியாக மாறி இந்த உலக
ஐயா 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 அப்படி ஆவ அவனு கத்துறேன்.
அப்புறம் இத்தனை சிறப்பு போய் ஆறு ரூபாய் கேட்கிற?
சரி இரியா, அது ஒரு செய்யல் பிடி முடியா?
தர்றேன், குறை தர்றேன், இன்னும் குறை, இன்னும் குறை.
பிடி குறைச்சா துண்டு துண்டு பிடி தான் பொறுக்கணும். சும்மா வரியா?
என்ன போச்சுன்னா இதைத்தான் எதிர்பார்த்தேன்.
சும்மா வரியாயா?
அழைத்து வாருங்கள்.
அட நீ ஓசிக்கிறாக்கியா?